வணக்கம், ட்ரிபிள் அகாடமியிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பங்குச்சந்தை யாருக்கெல்லாம் கை கொடுக்கும். இதுதான் ஒரு சின்ன பதிவு தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்போதான் பதிவுலாம் அவசியம் வரும். பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. பிஎஸ்எஸ் சேனலுக்கு மட்டும் upload one year diploma in astrology, அதோடு சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma class நடக்குது. இயற்கையும் பிரபஞ்சமும் அந்த படிப்பு தான். அனுக்கிரகம் பெற்ற அனைவரும் இந்த வகுப்பில் சேர்ந்து பயனடையலாம். அட்மிஷன் நடைபெறுகிறது. வாங்க இப்போ தலைப்புக்குள்ள போகலாம். பங்குச்சந்தை யாருக்கெல்லாம் கை கொடுக்கும்? அது ஆராய்ச்சி மையத்திற்கு ஒரு கிராமத்து தம்பதிகள் வந்தனர். நிறைய அவர்களுக்கு நிறைய நில புலன்கள் இருக்கிறது எனவும், இரு மகன்கள் சென்னையில் ஐடி ஃபீல்டில் மாதம் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறார்கள், திருமணமாகி குழந்தைகளோடு இருக்கிறார்கள் எனவும், ஆனால் வருட வருடம் ஒரு நிலத்தை விற்று விற்று அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். படித்தவர்கள் சரியாகத்தான் செய்வாங்க, நாங்களும் வித்து வித்து அவங்க கேட்க கேட்க கொடுத்து கொண்டிருந்தோம். ஒரு காலகட்டத்தில் என்னதான் பண்றாங்கன்னு கேட்டு பார்த்ததில் நிறைய சம்பாதிக்கலாம்னு சொல்லி பங்குச்சந்தை பார்க்குறோம், ட்ரேடு மார்க்கெட்டில் என்றெல்லாம் பணம் சம்பாதிக்கலாம்னு செஞ்சோம். ஆனால் அதில் பணம் இழப்பீடு ஆயிடுது, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் ஜாதகம் பார்க்கலான்னு வந்தோம் அப்படின்னு அந்த வயதான தம்பதிகள், கிராம தம்பதிகள் சொன்னாங்க. அதில் படித்தவர்கள் தான் நிறைய நுழைகிறார்கள் இந்த பங்கு சந்தை விஷயத்துக்குள்ள. சிலருக்கு ஒர்க் ஆகுது, சிலருக்கு பணம் இழக்கும் அளவுக்கு வந்துடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் தான் என்ன? இதுக்கு இதுக்கு தான் இந்த சின்ன பதிவு. யாருக்கெல்லாம் பங்குச்சந்தை கை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. இது எல்லாருமே பார்த்து பயனடைஞ்சிட்டு அவங்க பங்கு சந்தைக்குள்ள போகலாமா வேண்டாமா, ட்ரேட் மார்க்கெட்டில் போகலாமா வேணாமாங்கிறத அவங்களே தெரிஞ்சுக்கிறக்கா தான். ஒருவரின் ஜனனகால ஜாதகத்தில் பின்வரும் விதிமுறைகளை கண்டுபிடித்து கண்டறிந்து பங்குச்சந்தையில் லாபம் கிடைக்குமா என்பதை அறிய முடியும். லக்னம் இந்த இருக்கு இல்லையா, லக்னம்னா ஜாதகரின் ஆளுமை தன்மை. அதில் இரண்டாம் வீடுங்கிறது செல்வம் சேரும் இடம். ஐந்தாம் வீடுங்கிறது அந்நிய செலவாணி, வர்த்தகம், பங்குச்சந்தை, ஊகம் அடிப்படைகள் உள்ள வியாபாரம். எட்டாம் வீடுங்கிறது திடீர் லாபம், பணவரவு. ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டம், பாகிஸ்தானம். பத்தாம் வீடு வேலை, தொழில். பதினொன்றாம் வீடு வருமானம், லாபம். மூன்று ஆறு பன்னிரெண்டு கஷ்டம் நஷ்டம் தரும் வீடுகள். குரு வந்து செல்வத்தை அருள்பவர், தனகாரகர், ஜோதிடத்தில் தனகாரகர். சந்திரன் வந்து மனதை ஆளுபவர், ஜோதிடத்தில் மனோகாரகர். புதன் வந்து உணர்ச்சி, ஆன்மா கட்டுப்படுத்துபவர், ஜோதிடத்தில் புத்திமான். ராகுங்கிறது திடீர் நிகழ்வை கொடுக்கிறவர், ஓகேவா, திடீர் திருப்பங்களையும் நிகழ்வுகளையும் கொடுக்கிறது. இதுல பங்குச்சந்தையில் வெற்றி தரும் சில கிரக சேர்க்கைகள், இணைவுகள். பங்குச்சந்தையில வெற்றி தரக்கூடிய கிரக சேர்க்கைகள், இணைவுகள் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அதாவது இரண்டு ஐந்து பதினொன்னு அதிபதிகள், இரண்டு ஐந்து பதினொன்னு அதிபதிகள் இணைவு அல்லது தொடர்புகள் இருப்பின் அந்த ஜாதகர் நிச்சயம் பங்குச்சந்தையில் மிளிர்வார் என்பது உண்மை. இரண்டு ஐந்து பதினொன்னு அதிபதிகள் இணைவு அல்லது தொடர்பு ஏற்பட்டா அவங்க வந்து பங்குச்சந்தையில போகலாம். அடுத்து இரண்டு நான்கு ஒன்பது பதினொன்று இரண்டு நான்கு ஒன்பது பதினொன்று வீடுகள் அல்லது அதிபதிகள் மற்றும் அதிபதி நல்ல இடத்தில் இருந்தும் பாவிகளின் இயற்கை பாவிகளான சூரியன், செவ்வாய், சனி, தேய்பிறை சந்திரன், ராகு கேது, லக்ன பாவிகள், பாதகாதிபதி, மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி இவங்கெல்லாம் தொடர்பு இல்லாமல் இருந்தால் ரெண்டு நாலு ஒன்பதுல சுப கிரகங்கள் இருந்து அதிபதியா இருந்து இந்த நான் சொன்ன கேரக்டர் இருக்கு இல்லையா, அதாவது சூரியன், செவ்வாய், சனி, தேய்பிறை சந்திரன், ராகு கேது, லக்ன பாவி, பாதகாதிபதி, மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி இவங்கெல்லாம் தொடர்பு இல்லைன்னா நிச்சயம் பங்கு சந்தையில இவங்க வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது உறுதி. இதே போல பல கிரக இணைவுகள் தொடர்புகள் உள்ளன. தங்களுக்கு எளிமையாக புரிவது மட்டும் இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ளது. பங்கு சந்தையில் எச்சரிக்கை தரும் நஷ்டத்தை தரும் கிரக இணைவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரன் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள், சந்திரனால் அதாவது நீசம் அப்படி இருக்காங்க இல்லையா, சந்திரனால் அதிகமாக பாதிக்கப்பட்ட ஜாதகர்கள் அவர்களின் மனம் நிலையற்ற சூழ்நிலை எதிர்கொள்வதால் சம்பந்தப்பட்ட ஜாதகர்கள் இந்த பங்குச்சந்தையை தவிர்க்க வேண்டும். அடுத்து இரண்டு, இரட்டாம் அதிபதி ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் நாலு ஐந்து ஒன்பது பத்தாம் இடங்களில் இருப்பின் பங்குச்சந்தையை தவிர்க்க வேண்டும். எட்டாம் அதிபதி ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் நான்கு ஐந்து ஒன்பது பத்தாம் இடங்களில் இருந்தால் பங்குச்சந்தையை தவிர்க்க வேண்டும். ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் சூரியன் ராகு இணைவு ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீடுகளில் இருந்தால் நிச்சயம் பங்குச்சந்தையை தவிர்க்க வேண்டும், பேரிழப்பு ஏற்படும். அதே மாதிரி ஐந்து ஒன்பது பதினொன்னாம் அதிபதிகள் ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அவர்களும் நிச்சயம் பங்குச்சந்தையை தவிர்க்க வேண்டும், பேரிழப்பு ஏற்படும். ஆறு பதினொன்னாம் அதிபதிகள் வக்ரம் அடைந்து பனிரெண்டில் இருந்தால் பங்குச்சந்தை நஷ்டம். ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் கேந்திர ஸ்தானங்களில் ஒன்று நான்கு ஏழு பத்து காலியாக இருந்து எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தால், சந்திரன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் ஜாதகர் பங்குச்சந்தையை பங்குச்சந்தையால் அதிக நஷ்டம் ஏற்படுவார். பங்குச்சந்தையில் வெற்றி பெறும் திசைகள், பங்குச்சந்தையில வெற்றி பெறும் திசைன்னு சொன்னோம்னா எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதிங்கிறது யாரு? திடீர் லாபம், பணவரவு. எட்டாம் அதிபதியின் மகா திசையை ஒரு ஜாதகருக்கு பங்குச்சந்தை வெற்றியடைய செய்யும், லாபத்தை ஈட்டி தரும். அடுத்து ஐந்து ஒன்பது பதினொன்னாம் அதிபதிகளின் மகாதிசை ஒரு ஜாதகருக்கு பங்குச்சந்தை வர்த்தகம் மூலம் நல்ல லாபத்தை தரும். அடுத்து குரு மற்றும் ராகுவின் கோச்சாரம் பாக்கியம் மற்றும் லாபஸ்தானங்களின் மேல் செல்லும் போது பங்குச்சந்தை லாபத்தை தரும். பங்குச்சந்தையில் நஷ்டத்தை தரும் திசைகள்னு சொன்னோம்னா பாதகாதிபதியின் திசைகள், அதாவது சரத்துக்கு பதினொன்று, சரத்துக்கு ஒன்பது, உபயத்திற்கு ஏழு, அந்த திசைகள் நடக்கும்போது பங்குச்சந்தை சிறப்பு இருக்காது. எல்லா லக்கணத்திற்கும் அஷ்டமாதிபதியுடன் தொடர்பு கொண்ட பாதகாதிபதியின் திசை நடக்கும் போதும் பங்குச்சந்தை ஒர்க் அவுட் ஆகாது.
இதே போல நிறைய விதிகள் இருக்கிறது. தங்களுக்கு எளிமையாக புரியும்படியான விதிகள் மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க இந்த வீடியோவை திருப்பி திருப்பி ரெண்டு தடவை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இப்போ பங்கு சந்தையில் நம்ம ஈடுபடலாமா வேண்டாமா, நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதாங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த பதிவு. தாங்கள் அனைவரும் பார்த்து தங்களுக்கு பங்குச்சந்தை வர்த்தகம் சரிப்பட்டு வருமா வராதா என்பதை தெரிந்து கொண்டு கோடீஸ்வரர் ஆகிறவர்கள் கோடீஸ்வரர் ஆகுங்கள். இருப்பதை தக்க வைத்துக் கொள்பவர்கள் இழக்காமல் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இது ரெண்டுமே உங்க கையில தான் இருக்கு. அப்ப இந்த விதிமுறைகளை தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு வீடியோவை நல்லா போ திருப்பி திருப்பி போட்டு பாருங்க. போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். அதுக்கு தக்கன உங்களுடைய வாழ்வியலை மாற்றிக்கொள்ளலாம். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.